ذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மகத்தான ஃபதுல் ரஹ்மத் அருட்கிருபையினால் சிறப்பு மிகுந்த இந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே ரமதான் மாதத்தினுடைய வரவேற்பாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் இங்கே ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களிடத்திலே அவன் தன்னை மாபூதாக நினைத்து வணங்குகின்றான் என்றால், வணக்கத்திற்குரியவன் என்ற அந்த எண்ணத்திலே அவன் வணங்குகின்றான் என்றால் எப்படிப்பட்ட பண்பு கொண்டவனாக அவன் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் மார்க்கமாக நமக்கு அவன் அமைத்துக் கொடுத்திருக்கின்றான். ஒரு ஆபித் வணக்கசாலி அல்லாஹ்வை வணக்கத்திற்குரியவன் என்ற எண்ணத்தோடு நினைத்து வணங்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அந்த உபூதியத் என்று சொல்லக்கூடிய வணங்குவதற்கு உரிய அந்த இறைவனை நாம் எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்கி அவனிடத்திலே நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி காண்பிப்பதுதான் வணக்க வழிபாடுகளுடைய நோக்கமாக அமைந்திருக்கின்றது. தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, அந்த இபாதத்துகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உபூதியத்தினுடைய வணக்கசாலியாக இருப்பதனுடைய அந்த தன்மையைத்தான் நம்மிடத்திலே அவன் பார்க்கின்றான். ஷரியத்தின் அடிப்படையில நாம் ரமலான் வந்தால் நோன்பு நோக்க வேண்டும், ஐங்காலம் நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும், எந்த தொழுகையில எத்தனை ரக்காத் தொழுவது, சஜிதா செய்வது எல்லாம் தெரிந்திருக்கின்றது. இதையெல்லாம் நாம் செய்தால் அந்த இபாதத்துகள் நிறைவேறி விடுகின்றது. கடமைக்கு செஞ்சு முடிச்சாச்சு.
ஆனால் எப்பொழுது மனிதனிடத்தில் அடிமைத்துவம் என்பது மேலோங்குகின்றதோ அப்பொழுதுதான் அவனிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலியத்தை வழங்குகின்றான், ஏற்பை வழங்குகின்றான். சரி, நீ உண்மையான அடியான் தான் என்பதை அந்த இடத்திலே அவன் ஏற்றுக்கொள்கின்றான். அதை நாம் நம்முடைய சிந்தனையில வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை. காரணம் என்னவென்றால், அந்த அடிமைத்துவத்தை பற்றிய சிந்தனையே நம்மிடத்திலே இல்லாமல் போய்விடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே நம்ம தொழுகையிலேயே கவனத்தோடு இருக்கிறோம், யாரை வணங்குகின்றோமோ அந்த ரப்பை பற்றிய சிந்தனையே நம்மிடத்திலே இல்லை என்றால் அப்பொழுது அது ஏதோ சடங்கு சம்பிரதாயமாகவே ஆகிவிடுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தமக்கு மத்தியில எப்படிப்பட்ட உறவை கொண்டிருக்க வேண்டும்? சரியான முறையில எனக்கு செலவுக்கு பணம் தர வேண்டும், ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும், எனக்கு தேவையான வீடு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இதெல்லாம் சரியத்தின் அடிப்படையில அது சரியான ஒன்றுதான். ஒரு மனைவியிடத்தில் போய் கேட்கின்றோம், என்னம்மா உன் வீட்டுல யார் ஒழுங்கா நடந்துக்கிறாரா? அதெல்லாம் நடந்துக்கிறார், சாப்பாடுலாம் கரெக்டா தான் இருக்கு, அதே சந்தர்ப்பத்தில் வீடு வசதி எல்லாமே இருக்கு, வேற என்னதான் குறை, ஏன் ஒரு மாதிரியா பேசுற, ஏன் கவலையோடு இருக்கிற, எங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட அன்பா பேசுறதே கிடையாது. கணவன் மனைவி என்ற பந்தத்தினுடைய அடிப்படையில உண்ண உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, நஃபகா கிஸ்வா என்பது ஒரு கடமை. அதை நாம் செய்துவிட்டோம். ஆனால் அந்த மனைவியிடத்தில் அந்த உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது என்பதனுடைய உச்சகட்டமான நோக்கம் என்பது என்ன? அந்த பெண்ணிடத்தில் அன்போடு உறவாடுவதுதான். சாப்பாடே இல்லாவிட்டாலும் கூட ஒரு பெண் ஒரு ஆண் தனியாக இருந்து வர முடியும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான ஒன்று. அந்த பெண்ட்டை ஒருத்தர் எல்லா விதமான பொருளையும் வாங்கி கொடுத்துட்டாரு, அன்போடு இருக்க முயற்சி செய்கிறாரு, அந்த மாவும் கரெக்டா சமைச்சு வச்சுட்டு சாப்பிட வச்சுட்டேன் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டா அது நமக்கு உகப்பாக இருக்க, பக்கத்துல இருந்து கொஞ்சம் பரிமாறி அதையெல்லாம் செய்வதை ஒரு மனிதனுடைய மனம் இயல்பாக எதிர்பார்க்கின்றது. அப்போ இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலான உறவே இப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்றால் பொருத்தமற்ற ஒரு உதாரணம் தான். ஆனாலும் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்படுவது, ரப்புக்கும் அடியானுக்கும் மத்தியிலான உறவு என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நான் என்ன குறை வைத்தேன்? சரியாத்தான் தொழுகிறேன். சில பேர் சொல்றதை நம்ம கேட்கலாம், தஹஜ்ஜுதெல்லாம் தொழுகிறேன், ஆனா எனக்கு ரப்பு ஒண்ணுமே செய்யறதில்லை. அப்ப அல்லாஹ்வின் மீதான நல்லெண்ணம் தான் அங்கே மிக முக்கியமான ஒரு அம்சமே தவிர நாம் கணக்கு வைத்துக் கொண்டு கரெக்டாக தொழுவது அல்ல. அது கடமை, அடிப்படையான ஒரு கடமை. ஒரு மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அந்த எல்லா விதமான செலவினங்களிலும் இருக்கக்கூடிய கடமை போல அது ஒரு கடமை. ஆனால் அல்லாஹ் அதற்கு மேலாக நம்மிடத்திலே ஒன்றை எதிர்பார்க்கின்றான். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீசுகளை அவர்கள் தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அவர்கள் விளக்குகின்றார்கள். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடுமையான ஒரு போரினுடைய ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தில் ஹஸரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அக்பிர்னி பி அமலின் யுதுகில்னி அல் ஜன்னah வ யுபாஇதுனி அனின் நார். அப்ப இஸ்லாமிய கடமைகளினுடைய அடிப்படையாக நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நோக்கமே என்ன? நாம் சொர்க்கத்திற்குள்ளே சென்று விட வேண்டும், நரகத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். இது ரெண்டு தான். அப்ப இதற்கும் அப்பால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அம்சத்தை நமக்கு அவன் உணர்த்தி காண்பித்துக் கொண்டே இருக்கின்றான். அதுதான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ரமதான் காலம் வருகின்றது. ரமதானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்பதாக நாம் என்ன சொல்றோம்? ரமதான் நோன்பு நோற்றுவிட்டால் சொர்க்கத்தில் அவர்களுக்கென்று ஒரு தனி வாசலே இருக்கின்றது. ரையான் என்று அதற்கு பெயர் வைத்து அழைக்கப்படுகின்றது. நோன்பாளிகளே வாருங்கள் வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அறை கூறி அழைப்பார். வானவர்கள் அழைப்பு கொடுப்பார்கள். எனவே நாம் நோன்பு நோக்க வேண்டும். அப்ப சொர்க்கத்தில் நுழைவதுதான் நம்முடைய இலக்கா என்பதாக நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கின்றது. அப்ப அதே கேள்வியை தான் ஹஜரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கே வைக்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லகத் சஅல்த அன் அலீமின், ரொம்ப பெரிய விஷயத்தை பத்தி நீங்க கேட்டுட்டீங்க. வைன்னஹு லயஸீருன் அலா மன் யஸ்ஸரஹுல்லாஹு, சொர்க்கத்திற்குள்ளே போவது நரகத்திலிருந்து தப்பிப்பது என்பது அல்லாஹ் யாருக்கு இலகுவாக்குகின்றானோ அவர்களுக்குத்தான் அது லேசானது, மற்ற யாருக்கு அது லேசானது இல்லை. அது முதல் படி. சொர்க்கத்திற்குள்ளே ஒருவர் போயிட்டார்னா அதுக்கு மேல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கனிமத்தை அவர் அடைந்து கொள்ளப் போகின்றார். அந்த கனிமத்தை என்னன்றதை உணர்த்துறது தான் இங்க நோக்கம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு வீட்டினுள்ளே போகாமல் ஒரு மனைவியை என்ன செய்ய முடியாது, நாம் சந்திக்க முடியாது, பிரியத்திற்குரியவரை பார்க்க முடியாது. பிரியத்திற்குரியவரை பார்க்கறதா முக்கியமா அல்லது வீட்டுக்குள்ளே போவதுதான் முக்கியமா? வீட்டுக்குள்ள போயிட்டாலும் நமக்கு சந்தோஷம் வந்துருமா? யாரும் வரவேற்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு வருத்தம் வராதா? ஒரு கோடி போட்டு வீட்டை கட்டி வச்சிருக்கிறார், உள்ள போனா வான் கூப்பிடுறதுக்கு ஆளே இல்லை, நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு கவலை ஏற்படும். அங்கே ரப்பு தான் அந்த வீட்டின் சொந்தக்காரனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வை தரிசிப்பதுதான் அந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி காண்பிக்கின்றார்கள், சொர்க்கத்திற்குள்ளே நுழைவது நரகத்திலிருந்து தப்பிப்பதற்கு வழிமுறை என்ன தெரியுமா? தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷையா. அல்லாஹ்வை நீ எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்குவது. வணங்குவது என்றால் வெறுமனே அல்ல, மஅபூத ஹக்கீக்கியான வணக்கத்திற்குரிய உண்மையான ரப்பாக இருக்கக்கூடிய அவனை நீ ஒரு உண்மையான வணங்குபவனாக எண்ணி வணங்க வேண்டும். நான் அவனுடைய அடிமை என்ற உணர்வோடு வணங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஒரு அரசருடைய தர்பாரில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் எப்படியெல்லாம் ஒரு சரியான முறைகளை நாம் கையாளுவோம். ஒரு புரோட்டோகால், ஒரு ஜனாதிபதியை சந்திக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு. இப்படி தாங்க ட்ரெஸ் போட்டு போகணும். இப்போலாம் சாதாரணமா ஒரு பெரிய மாலுக்கு போறதுனால கையில் ஏறிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றோம்.
ஒரு அசிங்கமான ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்றான். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலையில ரப்புல் மஷ்ரிக் வல் மக்ரிப், இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்பு, அவன் எப்படிப்பட்ட உன்னதமானவன், வானம் பூமிகளை இயங்கச் செய்து கொண்டிருப்பவன், சூரியனையும் சந்திரனையும் இயங்கச் செய்பவன், படைத்து பரிபாலிப்பவன், அந்த ரப்பினுடைய சன்னிதானத்தில் அல்லவா நாம் நிற்கின்றோம். இந்த தொழுகை என்பது அவ்வளவு சாதாரணமாக ஏதோ வந்தோம் பரபரன்னு வந்தோம் தொழுதுட்டு போறது விஷயமா? அல்லது ரமலான் வருகின்றது, அதுல நோம்பு கொஞ்சம் இஃப்தார் மட்டும்தான் முக்கியமா, சஹர் தான் முக்கியமா? அன்பிற்குரியவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு தரிசனத்தின் பக்கம் அல்லாஹ் அழைக்கின்றான். ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. நீங்க நல்லமல் என்று ஒன்று செய்வீர்கள் என்றால் வெறுமனே சொர்க்கத்தின் பக்கம் போவதற்காக மட்டுமல்ல, லிகா ரப்பிஹி, அந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரனை சந்திப்பதற்காகத்தான் நீங்கள் செய்ய வேண்டும், சந்திப்பதற்காகத்தான் செய்ய வேண்டும். அல்லாஹ்வினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த ரப்பினுடைய தரிசனம் கிடைத்து விட்டால் நாம் இந்த மனித உலகத்திலே படைக்கப்பட்டு மனிதனாக பிறந்து அமல்கள் செய்ததற்கான அந்த மகத்தான பலனை அடைந்தவர்களாக நாம் அப்பொழுது மாறிவிடுவோம். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே விளக்குகின்றார்கள். தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பி ஷையா, அவனுக்கு ஏதொன்றையும் இணை வைக்க கூடாது. அதனுடைய பின்னணியிலே பெருமானார் சொல்கின்றார்கள், நீ தொழுகை நிலைநிறுத்த வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ரமதான் மாதத்தில் நோன்பு இருக்க வேண்டும், ஹஜ்ஜையும் நிறைவேற்ற வேண்டும். அப்போ ஹஜரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்கள்ட்ட மறுபடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலா அதுல்லுக அலா அப்வாபில் கைர், இந்த நன்மைகள் எல்லாம் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவித்துக் கொடுக்கட்டுமா அப்படி சொல்லிட்டு அஸ்ஸௌமு ஜுன்னத்துன். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த அமல்களையும் பட்டியலிடுகின்றார். எல்லாம் நற்செயல்கள் தான். இந்த பாவங்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேடயமாக இந்த நோன்பு அமைந்திருக்கின்றது. ஏன்னா சாப்பாடு வயிற்றுக்குள்ள போனா தான் அது சரியான முறையில நம்முடைய வயிற்றுக்குள்ள போச்சுன்னு சொன்னா அது நல்ல அமலை தூண்டும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அது கேடயம் என்னென்ன வாழை கேடயத்தை வச்சுக்கிட்டா நம்ம இருக்கிறோம். நோன்பு என்பது எப்படி ஒரு கேடயம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இளைஞர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய காம உணர்வை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும். திருமணம் செய்ய முடியல, அவர் விபச்சாரத்தில் விழுந்துருவார்னு சொன்னா அவர் என்ன செய்யட்டும்? நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். அப்ப நோன்பு என்பது ஒரு பாவத்திலிருந்து தடுக்கும் கேடயம். அதே போன்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், உண்ணக்கூடிய உணவை நாம் அந்த உணவை உண்ணும் பொழுது இது அல்லாஹ்வால் வணங்கப்பட்ட உணவு, நான் சம்பாதிச்சது அல்ல, என்னுடைய சுய உழைப்பால் சம்பாத்தியத்தால் வந்தது அல்ல, ஏனென்றால் எனக்கென்று எந்த சுயமும் கிடையாது. சிஃபாத் அஃபால் ஆசார் அத்தனையும் அல்லாஹ்விற்கு சொந்தமானது. என்னுடைய உள்ளமும் என்னுடைய தன்மை, என்னுடைய உள்ளமையும் என்னுடைய தன்மைகளும் என்னிடத்தில் வெளிப்படக்கூடிய செயல்களும் அதன் விளைவுகளாக ஏற்படக்கூடிய அத்தனையும் அல்லாஹ்விற்கு சொந்தமானது.
நமக்கு சொந்தம்னு சொன்னா எத்தனையோ சொந்தம் கொண்டாடினவங்க எங்க இருக்கிறாங்க? எத்தனையோ சொந்தம் கொண்டாடினவங்க வீடு வசதி எல்லாம் கட்டி வச்சிருந்தவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? அல்லாஹ்விடத்துல இருந்து வந்தாங்க, அல்லாஹ்ட்டே போயிட்டாங்க. அவர்களுக்கு வழங்கப்பட்ட அத்தனையும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது, அல்லாஹ்விடமே திருப்பி சென்று விட்டது. நேற்று யாருக்கோ சொந்தமான வீடு இன்னும் இன்னொருவருக்கு சொந்தமாக இருக்கின்றது. நேற்று யாருக்கோ சொந்தமாக இருந்த ஒரு கடை இன்னொருவருக்கு சொந்தமாக இன்று இருக்கின்றது. நம்ம நிதர்சனமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இது மறதி உலகம், ஏமாற்றுக்கார உலகம். இந்த உலகம் நம்மை மறக்கடித்துக் கொண்டே இருக்கின்றது. இது நீயே சம்பாதிச்சு நீயே இந்த உலகத்துல காலமெல்லாம் வாழ போற என்ற அந்த உணர்வை நமக்கு உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில அன்பிற்குரியவர்களே, இந்த நோன்பு இந்த எண்ணங்களில் இருந்தெல்லாம் நம்மை ஒரு கேடயத்தை போன்று தடுக்கின்றது, இந்த உணர்வுகளை உண்டாக்குகின்றது. இந்த உணர்வின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுடைய தரிசனத்தின் பக்கம், அவனை சந்திப்பதின் பக்கம், அதை சந்திக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் பக்கம் நமக்கு ஒரு ஈடுபாட்டை அதை ஏற்படுத்துகின்றது. அதுதான் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஒரு மகத்தான உண்மை. பெருமானார் சொல்றாங்க, நோன்பு என்பது கேடயமாக அமைந்திருக்கின்றது. அதில் தான தர்மங்களை நீங்கள் செய்கின்றீர்கள் என்றால் அது என்ன செய்கின்றது? நீங்கள் உங்களை அறியாமல் செய்யக்கூடிய பாவ காரியங்களை எல்லாம் அது அழித்து விடுகின்றது. வஸதகத்து துத்ஃபியுல் ஹதீஅத கமா யுத்ஃபியுல் மாஉ அன்னார். எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பை போன்று உங்களுடைய பாவங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. மனிதனுடைய இயல்பு அப்படி. நான் பாவியே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நம்மள அறியாம பாவ காரியங்கள்ல போய் நம்ம விழுந்துடுறோம். கண்ணை திறந்தாலே பாவத்துல தான் விழுகிற மாதிரி இருக்கு. அப்போ சதக்கா செய்வது அந்த இடத்துல கட்டாயமான ஒன்றாக அந்த இடத்துல மாறி விடுகின்றது. அது நெருப்பை நீர் அணைப்பதை போல தர்மம் என்பது நம்முடைய பாவகாரியங்களை அளிக்கின்றது. பெருமானார் அப்படியே அழகா சொல்லிட்டே போறாங்க. அதே போல இரவு நேரத்துல தொழ வேண்டும். இந்த இரவு நேரத்தில் இரவு தொழுகை நாம் தொழுவது, தராவியை தொழுவது, கியாமுல் லைல் தஹஜ்ஜுதை தொழுவது. அதை சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, அவர்கள் தங்களுடைய விழாப்புறங்களை அகற்றி வைத்துக் கொண்டு, படுக்கையிலிருந்து அகற்றி வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்திப்பார்கள். சூரத் சஜிதால வரக்கூடிய ஆயத், அந்த ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. இப்படி சொல்லிவிட்டு கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு படியாக அந்த ஹதீஸிலே நமக்கு விளக்கி காண்பிக்கின்றார்கள். இன்னும் ஒரு உச்சகட்டமான ஒரு விஷயத்தை பற்றி முஆதே உனக்கு சொல்லட்டுமா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மார்க்கத்தினுடைய உச்சகட்டமான விஷயம் என்ன தெரியுமா? அதுல ஒரு ஒட்டகம் என்று இருக்கின்றது என்றால் அதற்கு திமிர்ந்து இருக்கணும், அதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் எடுப்பாக இருக்கணும் இல்லையா? அதுபோல மார்க்கத்தினுடைய ஒரு எடுப்பான ஒரு அம்சம் என்பது தொழுகைதான். அதனுடைய சிகரமாக இருக்கக்கூடிய ஒன்று அல்லாஹின் பாதையிலே போரிடுவது, அல்லாஹின் பாதையில போரிடுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியை மேலும் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளக்கி காண்பிக்கின்றார்கள். இதை விடவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாங்க. சொல்லி முடிச்சுட்டா அகத்தை பற்றியும் சொல்ல வேண்டும் அல்லவா?
இஸ்லாம் புறத்தை பற்றி மட்டுமே பேசல. இன்னென்ன அமல்கள் செய்யுங்க, நீங்க மனதளவுல நீங்க எவ்வளவு மோசமா வேணாலும் இருந்துக்குங்க, உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தாலும் அல்லாஹ் அப்படி சொல்லவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொன்ன விஷயம்தான் மிக முக்கியமான ஒன்று. அப்போ இன்னும் இதை விட சிறந்த ஒன்றை சொல்லட்டுமா என்பதாக பெருமானார் கேட்டுவிட்டு சொன்னார்கள், குஃப் அலைக ஹாதா, இந்த நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள். சொன்ன விஷயம் என்ன? குஃப் அலைக, நாக்க புடிச்சு காமிச்சாங்க, இந்த நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள். அந்த அப்படி சொல்லிவிட்டு ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இன்னால முஆஹிதுன பிமா நத்தகல்லம் பிஹி, அப்படி என்றால் யார சொல்றதா, நம்ம பேசுறதை வச்சே நாம் பிடிக்கப்பட்டு விடுவோமா, நம்ம பேச்சே நமக்கு எதிரியாக வந்து விடுமா? அப்படி கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சக்கிலத்துக்கு உம்முக்கு யா முஆத், உன்னுடைய தாய் இந்த அளவுக்கு ஏமாளியா இருக்கிறிய முஆத், இது கூட தெரியாதா உனக்கு என்பதாக கேட்டுவிட்டு, உன்னுடைய தாய் நாசமாகட்டும், மண்ணை அவர்கள் திட்டக்கூடிய செல்லமாக திட்டக்கூடிய ஒரு வார்த்தை, அதை சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னாங்க, ஃபஹல் யகுப்பன் நாசு பின்னாரி அலா உஜூஹியும், முகம் குப்புற ஒருவர் நரகத்திலே தள்ளப்படுகின்றார் என்றால் வேறு எந்த பாவத்தின் காரணத்தினாலும் அல்ல, இந்த நாவினுடைய விளைச்சலால் தான். இந்த நாவின் மூலமாகத்தான் ஒருவன் நரகத்திலேயே தள்ளப்படுகின்றான். அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இபாதத்துகளினுடைய உன்னதமான நோக்கத்தை அதன் மூலமாக அவர்கள் நமக்கு விளக்கி காண்பிக்கின்றார்கள். நோன்பினுடைய மிக முக்கியமான ஒன்று நம்முடைய சுய கட்டுப்பாட்டை நாம் வளர்த்துக் கொள்வதுதான். வெறுமனே உண்பது, குடிப்பது, உடல் உறவிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்வது என்பது மட்டுமல்ல, அது ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் இருக்கக்கூடிய மகத்தான உண்மையை நாம் உணர்ந்து கொள்வதுதான். ரிசுக்கை அல்லாஹ் தான் வணங்குகின்றான், உணவை அல்லாஹ் தான் வணங்குகின்றான். அந்த உணவை நாம் நோன்பு காலத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே நாம் அது அல்லாஹ்வால் வணங்கப்பட்டது என்ற அந்த உணர்வோடு உண்டால் அது அல்லாஹ்விடத்திலே அவனுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய பண்பை அது தூண்டிக்கொண்டே இருக்கு. உண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒருத்தர் இப்படி நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறாரு, எனக்கு நல்ல உடல் வலிமை வரணும், அதை வச்சு நான் என்ன செய்யணும், ஒரு ஏதாவது ஒரு பாவகாரியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தர் சாப்பிட்டாருன்னா அந்த உணவு தூண்டிக்கிட்டே இருக்கு. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அந்த உணவு அவனை பாவகாரியத்தின் பக்கம் தூண்டிக்கொண்டே இருக்கும். உண்ணும் பொழுதே இது அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட உணவு, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய உடல் வலிமையை கொண்டு நான் அல்லாஹ்வினுடைய பாதையில போரிடுவேன், அல்லாஹ்வினுடைய பாதையில போராட்டம் நடத்துவேன், என்னுடைய உடல் வலிமை அல்லாஹ்விற்காக செலவழிப்பேன், ரப்பிடை பற்றிய சிந்தனைகளை மக்களிடத்தில் இப்படியெல்லாம் ஒருத்தர் நினைச்சார்னா அந்த உணவு அவரை தூண்டக்கூடிய ஒன்றாக அந்த இடத்தில் மாறிவிடும். நாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், இதற்கு எல்லாம் அடிப்படையான ஒன்று என்ன? அந்த உணவை பற்றிய சிந்தனை நம்மிடத்தில் ஏற்படுவது. உணவு என்றால் உணவு மட்டுமல்ல, குடிபானமும் தான், நாம் உறவு கொள்ளக்கூடிய மனைவியும் தான், மக்களும் தான், நாம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய பெற்றோரும் தான், எல்லாம் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது. எல்லாம் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது என்ற உணர்வு நம்மிடத்தில் வரும் பொழுது அது பற்றி நன்றி உணர்ச்சி அந்த இடத்திலே ஏற்படுகின்றது. அவர்களை பற்றிய முறையீடுகள் அந்த இடத்திலே இல்லாமல் போய்விடுகின்றது. அதற்காக நாம் அல்லாஹ்விற்கு நாம் என்ன செய்யக்கூடியவர்களாக மாறுவோம்? நன்றி பாராட்டுவர்களாக மாறுவோம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம அதிகமாக பேசுறதே ஒரு நல்ல சாப்பாடு கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க, ஒரு சுகாதாரமான குடிநீர் கூட இல்லை, வீட்டுக்கு போனா ஒரு நல்ல மனைவி கூட இல்லை. என் பிள்ளைங்களை பாருங்க, அவன் பூராமே எனக்கு வந்து பெரிய எதிரியா தான் இருக்கிறான். யாராவது ஒருவர் இது ரப்பு கொடுத்த ஒரு வாழ்க்கை என்ற அந்த உணர்வு கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோமா? இல்லவே இல்லை. அல்லாஹ் இந்த நோன்பு காலத்தில் நமக்கு வழங்கக்கூடிய பயன்களில் மிக முக்கியமான ஒன்று, நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றவற்றை பற்றிய ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த இடத்தில் ஏற்படுத்துகின்றார். ஞானவான்கள் சொல்வார்கள், உணவு தட்டுக்கு உணவு வந்ததற்கு பின்னால் இது அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது என்ற சிந்தனை இல்லாமல் தொடுவதே ஹராம், தொடுவதே ஹராம். இது அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது என்பதாக உற்று நோக்கி ஒவ்வொரு பருக்கைக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய ரப்பினுடைய அளப்பரிய அந்த ஒரு மகத்துவத்தை, அவருடைய அருட்கொடையை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு பருக்கை நீ சாதாரண நம்முடைய டேபிள்ல வந்து இல்ல, காசு கொடுத்தோம் வாங்கணும் சாப்பிட்டோன்றது இல்லை. அதுக்கு பின்னாடி ஒரு நீராதாரம், ஒரு விவசாயம், அதற்கு பின்னாடி எத்தனை நபர்களின் உழைப்பு. இன்னைக்கு இல்லாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இப்பவே கர்நாடகா புண்ணி தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்கிருந்தோ உணவு வருகின்றது. இங்கிருக்கக்கூடிய இறைவனை பற்றிய சிந்தனைகள் அற்று போய்விட்ட காரணத்தினால் பல போகங்கள் விளைந்த காடுகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் கிடக்கின்றது. அதையெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது எதுவும் இயற்கையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அல்ல, மாறாக அல்லாஹ்வால் மட்டுமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ்விற்கு நாம் சரியான ஆபிதாக நாம் இருப்போம் என்றால், நல்ல அடியானாக நாம் இருப்போம் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவனுடைய அருட்கொடைகளை வாரி வழங்குவான். அவனை பற்றி நல்லெண்ணத்தை நாம் கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே நோன்பின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகின்றான். என்ன சீர்தூக்கிறோம்? நோன்பு திறக்கிறதுக்கு உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்ததுக்கு பின்னாடி உடனே நம்ம சாப்பிட முடியாது. அல்லாஹ் சொன்னால் தான் சாப்பிட முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துட்டார். ஆனா அந்த நேரத்துல ஒரு பரபரப்பு வரும். எல்லாம் சுவையாகவே எல்லாம் பரிமாறப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் இந்த நிமிடத்தில் நீ சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் தான் சாப்பிட முடியும். அது யார் சொல்ல முடியும்? உரியவன் தான் சொல்ல முடியும். அந்த உணவுக்கு சொந்தக்காரன் சொல்ல முடியும். நான் சொன்ன ஒன்னதாங்க நீங்க சாப்பிடணும்னு ஒரு அரசர் மாளிகையில் எல்லா டேபிளும் பரப்பி வச்சதுக்கு பின்னாடி நான் சொன்ன அந்த நிமிடத்துல நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா அப்பொழுது அவனுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவனிடத்தில் அதிகாரம் இருக்கின்றது. அதைத்தான் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றான். என்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டவை அனைத்தும் உனக்கு முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உணர்வோடு நீ உண்டால், அந்த உணர்வோடு உண்டால், பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பு நோற்பவர்களுக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சிகள் இருக்கின்றது. ஒன்று இந்த உலகத்திலே கிடைக்கின்றது, மற்றொன்று மறுமையிலே கிடைக்கின்றது. அவனுடைய ரப்பை தரிசிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே கிடைக்கின்றது. இந்த உலகத்திலே எதை அவன் அடைந்து கொள்கின்றான்? இந்த உணவு அத்தனையும் விரிக்கப்பட்டிருந்தாலும் இதை உண்பதற்கான ஆற்றலை அல்லாஹ் தான் கொடுக்கின்றான். எத்தனையோ பேருக்கு நோம்பு கஞ்சி குடிக்கக்கூடாது என்ற தடையாய் போயிருது. ஏதாவது ஒரு நோய் வந்து நம்மளை அது செய்ய விடாம பண்ணிருது. எவ்வளவு சுவையாக நம்ம ஒரு காலத்துல சாப்பிட்டோம், இன்னைக்கு சாப்பிட முடியலையே, அல்லாஹ் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறான். நமக்கு சில அந்த தடைகளை அவன் தான் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்ப அதை உணர்ந்து உணர்ந்து ஒருவன் அந்த இடத்திலே நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே ஒரு மனதிலிருந்து கிளம்பக்கூடிய அந்த மகிழ்ச்சி ரப்பை பற்றிய அந்த ஒரு தெளிவை நம்மிடத்தில் ஏற்படுத்துகின்றது. நம்முடைய நிலைமை நமக்கு உணர்த்துது.
நம்ம கூட இருக்கிற எல்லாம் நம்முடன் இருந்தாலும் கூட நமக்கு சொந்தமானது இல்லை, அல்லாஹுக்குத்தான் உரியது. அல்லாஹ் செய் என்பதாக சொன்னால் செய்ய வேண்டும். இம்திசாலு அவாமிரில்லாஹ் வ இஜ்தினாபு நவாஹிஹி. அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடிபணிந்து நடப்பதும் அல்லாஹ் தடுத்திருப்பதை தடுத்துக் கொள்வதும் தான் மார்க்கம். அதுதான் மார்க்கம். அல்லாஹ் செய்ய சொன்னா செய்யணும், அதுதான் மார்க்கம். அல்லாஹ் தடை என்று சொல்லிவிட்டால் தடுத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு பிடிச்சிருக்கு என்பதாக சொல்லி ஹராமானவற்றின் பக்கம் செல்லக்கூடாது. ஒரு நோன்பு திறக்கிற நேரத்தில் கூட ஒருத்தனால பொறுமையாக இருக்க முடியவில்லை என்று சொன்னால் வேறு எந்த ஒரு தவறின் அந்த சந்தர்ப்பத்திலும் அவனால் பொறுமையாகவே இருக்க முடியாது, பொறுமையாகவே இருக்க முடியாது. உடனடியாக சாயந்தரம் வந்துச்சுனாலே போய் அவனுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சிருவான். அந்த மணி வந்த உடனேயே அதை செய்ய ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் நமக்கு பயிற்சி அளிக்கின்றான், மகத்தான ஒரு பயிற்சி அளிக்கின்றான். லஅல்லக்கும் தத்தகூன், இயல்பாகவே உங்களிடத்திலே தக்வாவினுடைய அந்த நிலையை ஏற்படுத்துகின்றான். தக்வா என்பது என்ன? ஒவ்வொன்றுடனும் ரப்பு தான் இருக்கின்றான். இந்த உணவுடனும் இருக்கின்றான், நம்முடனும் இருக்கின்றான், நம்முடைய மனைவி மக்களுடனும் அவன் இருந்து கொண்டிருக்கின்றான். எதுவும் நம்முடைய சுயமாக நம்முடைய உழைப்பால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளால் நமக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லையே. அல்லாஹிற்கு சொந்தமானதைத்தானே அல்லாஹ் நமக்கு இரவலாக வழங்கியிருக்கின்றான். இந்த உணர்வு நமக்கு இருக்கும் என்றால் அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக நாம் இபாதத்துகளின் பக்கம் மிகுந்த ஒரு பற்றுக்கொண்டவர்களாக நாம் மாறிவிடுவோம். எப்படா ரமதான் வரும்னு காத்திருக்கும், என்னடா இந்த நோம்பு காலம் வந்துருச்சே என்பதாக நாம் அந்த இடத்திலே சோர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் அந்த இடத்திலே வராது, சூழ்நிலை ஏற்படாது. மாறாக எப்பொழுது என்னுடைய ரப்பு என்னை நோன்பு வைப்பதற்காக அழைப்பான், அவனுக்காக நான் நோன்பை விடுவேன். அந்த சந்தர்ப்பத்திலே நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் மகிழ்ச்சியோடு நான் உண்பேன். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, அஜ்ஜிலு அஜ்ஜிலு அல் ஃபித்ர். அந்த காலை நேரத்துல சஹர் நேரத்துல உரிய நேரத்துல சாப்பிடுறது மாதிரி நான் இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் நான் நோன்பை நீட்டிக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாது. நோன்பு துறக்கும் பொழுது எப்பொழுது துறக்க சொல்லப்படுகின்றதோ அவசர அவசரமாக நோன்பு துறக்க வேண்டும். அரசனின் கட்டளை வந்துவிட்டது, உடனடியாக நிறைவேற்றியாக வேண்டும். இங்கே நாம் ரிசுக்கை பார்க்கின்றோம், நாளை மறுமையிலே ரஸாக்கை பார்க்க இருக்கின்றோம். அதுதான் பலன். இங்கே நாம் ரிசுக்கை அவனுடையது என்று நினைத்து நாம் உண்டோம், அவனுடையது என்று நினைத்து அந்த உணவுப் பொருட்களை அவனுக்கு சொந்தமானதை அவன் உண்ணச் சொல்லுகின்றான், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக நாம் உண்ணும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திற்குள்ளேயும் நுழைவிப்பான், சொர்க்கத்தை உடைய அந்த ரப்பையும் நம்மை தரிசிக்க வைப்பான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. நோன்பினுடைய உன்னதமான பலன்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நோய் நொடி என்று அகப்பட்டு விடாமல் இந்த நோன்பு காலத்தை முழுமையாக அடைந்து அதில் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அதிக அதிகமாக ரப்பின் மீது கொண்டிருக்கக்கூடிய நல்லெண்ணத்தின் அடிப்படையில், இறைவா என்னை நல்லா தான் நீ வாழ வச்சிருக்கிற, நீ சொல்றதை நான் கேட்டு நடக்கிறேன் என்பதாக சொல்லி அவனுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.